நம்ம வாழ்க்கையில எல்லா விதமான ஆசீர்வாதத்தோட ஐஸ்வர்யமா இந்த சமுதாயத்துல மரியாதையோடு ஒரு நிறைவான வாழ்க்கை வாழணுங்கிறது தான் எல்லாருடைய விருப்பம். இந்த தரித்திரம், பசி, ஏழ்மை, வறுமை, கடனாகிய அடிமைத்தனம் இது எதனால வருகிறது, இதை எப்படி நம்ம தவிர்க்கணுங்கிறத பைபிளில் உள்ள நீதிமொழிகள் அழகாக விளக்கியிருக்கிறது. அதை பற்றி நம்ம தெரிந்து கொண்டு அந்த ஃபார்முலாவை நம்ம வாழ்க்கையில நம்ம அப்ளை பண்ணோம்னா நாமளும் எல்லா விதமான ஆசீர்வாதத்தோடு ஒரு ஐஸ்வர்யவானா வாழ முடியும். அதை பற்றி நம்ம இப்ப தெரிந்து கொள்ளலாமா? சொல்லக்கூடிய ஆலோசனையை புறக்கணிக்கிறது, பெரியவங்க சொல்லக்கூடிய எச்சரிக்கையை பெரிதா எடுத்துக்கொள்ளாம தவிர்க்கிறது, ஒரு காரியத்தை நிதானமா கவனத்துடன் திட்டமிட்டு செய்யாம அவசர கதியில செய்யறது, தற்காலிகமான இன்பத்தை தரக்கூடிய காரியத்துல தங்களுடைய உழைப்பையும் நேரத்தையும் வீணடிக்கிறது, சோம்பல், எப்ப பார்த்தாலும் தூக்கம், அதிகமான குடி, கட்டுப்பாடு இல்லாம அளவுக்கு அதிகமா சாப்பிட்றதுன்னு இதெல்லாம் தரித்திரத்திற்கு காரணங்கள் என்று நீதிமொழிகள் நம்மை எச்சரிக்கிறது. இது மட்டும் இல்லாம எந்த உழைப்பு இல்லாம தேவையில்லாம அதிகமா பேசுறது, வீணானவற்றில் காலத்தை கழிப்பவங்களோட நட்பு வைத்துக்கிறதோ நமக்கு வறுமையை கொண்டு வரும். அசதியா வேலை செய்கிறவன் பட்டினியா இருப்பான். ஒரு வேலையை சுறுசுறுப்பு இல்லாம சோம்பலா செய்கிறவன் ஏழையாயிருவான். கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. சோம்பல், வீண் செயல்கள், தேவையில்லாத பேச்சு, கடன் இவற்றினோட விளைவுகளை நீதிமொழிகள் தெளிவா எடுத்து சொல்லியிருக்கு. நீதிமொழிகள்ல ஜாக்கிரதை உள்ளவர்களுக்கும் சோம்பேறிக்கும் இடையிலான வித்தியாசத்தை தெளிவா சொல்லியிருக்கு. ஜாக்கிரதை உள்ளவங்க ஆளுகை செய்கிறவர்களாக இருப்பாங்கன்னும் சோம்பேறிகள் அவர்களுக்கு கீழே அடிமையா இருப்பார்கள்னு சொல்லுது. ஜாக்கிரதை உள்ளவர்கள் சம்பாதித்த பொருளை மதிப்போடு பாதுகாத்து வைத்திருப்பாங்க. சோம்பேறி தான் வேட்டையாடி பிடித்தது கூட சமைக்காம வீணடிக்கிறாங்க. அதாவது சோம்பேறி தான் பெற்ற ஆசீர்வாதத்தை கூட வீணடிக்கிறவர்களாக இருக்கிறாங்க. ஜாக்கிரதைகளுடைய ஆத்மா விரும்பினது கிடைத்து நிறைவாய் இருக்கும். சோம்பேறி தான் விரும்பினது ஒன்றையும் பெறமாட்டான்னு சொல்லுது. கவனமா திட்டமிட்டு செயல்படுகிறவங்க செல்வத்தை அடைவாங்கன்னு, அவசரப்பட்டு முடிவெடுக்கிறவங்க தரித்திரத்தை அடைவாங்கன்னு சொல்லியிருக்கு. ஜாக்கிரதை உள்ளவர்கள் தன் திறமையினால உயர்ந்த பதவியில ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பாங்க. சோம்பேறி சாதாரண நிலையிலே தான் இருப்பான். ஜாக்கிரதையுடன் நன்மை செய்கிற ஒருவனை ஜனங்கள் எல்லாரும் மதிக்கிறாங்க. ஆனா தீமை செய்கிறவனுக்கோ துன்பத்தை தவிர வேற எதுவும் அவனுக்கு கிடைப்பதில்லை. ஒரு சமுதாயத்துல ஏழை பணக்காரங்களுடைய நிலை என்னவா இருக்கு, அந்த ஏழை அந்த பணக்காரனால எப்படி நடத்தப்படுகிறான் அப்படிங்கிறத நீதிமொழிகளில் உள்ள சில வசனங்கள் தெளிவா நமக்கு எடுத்து காண்பிக்கிறது. ஒருவன் சுறுசுறுப்பா இருந்து உழைக்கும் போது அவனுடைய கை செல்வத்தை உண்டாக்கும். அந்த செல்வமே அவனது உயிரை மீட்கும் பொருளாகும். ஒருவன் அசதியா ஏனோ தானோன்னு வேலை செய்யும் போது அவன் ஏழையாவும் பட்டினியாவும் தான் இருப்பான். அவனுடைய வீடு பழுது சரி செய்யப்படாம ஒழுங்கற்றதா இருக்கும்னு வசனங்கள் சொல்லுகிறது. பணக்காரர்களின் செல்வம் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் ஏழைகளுடைய வறுமை அவர்களை கலங்க பண்ணுகிறதாகவும் இருக்குது. ஒரு ஐஸ்வர்யவானுக்கு அநேக சிநேகிதர்கள் இருப்பாங்க. ஆனா தரித்திரனுக்கு அவனுடைய சகோதரர்களே பகைக்கிறாங்க. அவனுடைய சிநேகிதர்கள் எல்லாரும் இன்னும் அவனை விட்டு விலகி போகிறவர்களா இருக்காங்க.
தரித்திரன் அவர்களுடைய உதவியை எதிர்பார்த்து காத்திருக்கான். ஆனா அவர்கள் உதவி செய்கிறேன்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் வெறும் வார்த்தைகளாகவே தான் இருக்கு. ஒரு தரித்திரன் ஐஸ்வர்யவானிடத்துல உதவிக்காக கெஞ்சி கேட்கிறான். அந்த ஐஸ்வர்யவானோ கடினமான உத்தரவு கொடுக்கிறான். உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிற பலம் உள்ளவன் எல்லாரையும் நோக பண்ணி மூடனையும் அடங்காதவர்களையும் வேலை வாங்குகிறவனா இருப்பான். ஒரு தரித்திரன் தன் தேவைக்காக ஐஸ்வர்யவான் இடத்துல கடன் வாங்குகிறான். அந்த கடனின் நிமித்தம் அவன் அடிமையாகிறாங்கிறதையும் ஐஸ்வர்யவான் தரித்திரனை ஆளுகிறான் என்பதை வசனங்கள் நமக்கு காட்டுகிறது. ஒருவன் நீதிமானா ஞானமா நடந்து கொள்ளும் பொழுது அந்த நீதிமான்களுடைய வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அந்த நீதிமானும் தனக்கு திருப்தியா புசிக்கிறாங்க. அவர்களுடைய வீட்டுல வேண்டிய பணமும் எண்ணெயும் இருக்கும். நான் துன்மார்க்கருடைய வீட்டுல கர்த்தருடைய சாபம் இருக்கு. துன்மார்க்கருடைய வயிறு பசித்திருக்கணும், அவர்கள் இருக்கிறது எல்லாத்தையும் செலவழித்து போடுகிறார்கள் என்றும் வசனங்கள் நமக்கு சொல்லுது. இந்த காரியங்கள் எல்லாம் ஒரு ஐஸ்வர்யத்தோட முக்கியத்துவத்தை நமக்கு சொன்னாலும் 1 சாமுவேல் 2:7 என்ன சொல்லுதுன்னா, கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமா இருக்காராம். அவரே தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமா இருக்கிறாரு. ஐஸ்வர்யமும் என் வாழ்க்கையில வேண்டாம், தரித்திரமும் எனக்கு வேண்டான்னு நீதிமொழிகள் 30:9 சொல்லியிருக்கிற அந்த வசனத்தை இப்போது நம்ம ஜெபத்தோடு சொல்வோமா? நான் பரிபூர்ணம் அடைகிறதுனால் மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாத படிக்கும், தரித்திரப்படுகிறதுனால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காத படிக்கும், என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும். நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்காமல் நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமா கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்க தேவன் நமக்கு உதவுவாராக. ஆமேன். நீங்கள் இந்த வசனங்களை உங்கள் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இது அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன்.